Another one first one match Vamban versus Thennangudi. தென்னங்குடிக்கு இன்னைய டேவில் செட்டிப்பிச்சாம்பட்டி அவரோட ஸ்குவாடு ஃபுல்லாகவே விளாட்றாங்க. செட்டிப்பிச்சாம்பட்டி கேப்டன் வெங்கட் அவரோட ஊர். அதன் காரணமாக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் விக்கி ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Manoj. First over first one பிகை இந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போகிறோம். குத்த விட்டால் ஸ்டாப் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும் பவுண்ட்ரி. மனோஜோட second one full toss ball again தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
செக் பண்ணி கொடுப்பாங்க. கமிட்டியில இருந்தே கொடுத்துருக்காங்க பவுண்ட்ரி.
தான் சந்தித்த இரண்டு பந்துகளையும் பவுண்டரிக்கு விடாசியுள்ளார் மட்டை வீச்சாளர்.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கிளாசிக்காக லாங் ஆஃப்ல இது தாண்டி போதான்னு பார்த்தா அங்கே வெங்கட் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
இல்லை, அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேர்ஸ் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டு.
சிறந்ததொரு ஃபீல்டிங்.
மனோஜோட ஃபோர்த் ஒன் விரட்டி போட்ட பால் கட்டுக்கு போயிருக்காரு.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
அந்த இது பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா பிரசன்னா விரட்டி போய்க்கிருக்காரு.
நான்காகுமா?
போகலைங்க. ரெண்டு பேரும் பந்தை தாண்டி போக அதுக்கப்புறம் பின்னாடி வந்திருக்காங்க.
அங்கே தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
மூன்று ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் லோ கெப்டா சூப்பராக போட்டிருக்காரு டாட் பால்.
மீண்டும் ஒரு சிறப்பானதொரு
முதல் ஓவருக்கு இங்கே பதிமூணு அடிச்சிருக்காங்க வம்பன். செகண்ட் ஓவர் பட இங்கே பிரசன்னா ஒரு ஸ்லோயர் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெங்கட்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நேர் திசையில் அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
நல்லா ஸ்டாப் ரன். நெக்ஸ்ட் ஒன் அங்கே பா பின்னாடி ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
அருமையாக அப்பர் கட் என்ற முறையிலே நான்
சூப்பரான ஒரு உப்பர் கட்டுங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. பாயிண்டில் ஃபீல்டர் ராஜ்கமல் ஒரு ரன்.
அருமையாக ஆஃப் திசையில் கட் செய்த பந்து
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நீலமணி ரொம்ப லாங் தர இருந்தாருங்க இந்த பக்கமாக பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு.
மீண்டும் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டத்திற்கான ஒரு முயற்சி.
இந்த மாதிரி நீலமணி ஃபீல்டர் அதிகபட்ச சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
சூப்பராக எடுத்துருவாங்க ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு.
வம்பன் அணியினர்
பவர் பிளேயை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க இங்கே வம்பன். தேர்ட் ஓவர் பட ஹரி ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து நல்ல கீப்பிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
செகண்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும் ஒரு ரன். தேர்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக் ஆனாங்க ராக்கி பாய் ராஜ்கமல்.
அருமையாக அடிக்கப்பட்ட கேட்ச் ஆகுமா? குட் கேட்ச்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். சரியான குயிக்கராக வந்திருக்காரு. மேஜிக்கல் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Hari.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
Next one again low கேப்டா போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு dot ball. Next one again ஒரு டாட் பால் கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ஹரி.
ஓவர்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் Vicky I S P Vicky. First one சூப்பராக அடித்தார். நல்லா டேக்கனுங்க. ஃபாஸ்ட்டாக போன பால் ரொம்ப லோ கேப்டாக போயிருந்தாலும் கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காரு ஹரி.
விக்கெட்.
அஜயோட விக்கெட் இங்கே பறி போகுது. செகண்ட் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு. பவுலரே பாலை பிடிச்சிருவாங்க. Dot ball.
நேர்த்தியானதொரு பந்து
தேர்ட் ஒன் ஐயோ சேஃப்.
பார்த்து
நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one extra bounce குத்துன இடத்துலேருந்து another one dot ball. Next one உடம்புல பட்டிருக்கு. கீப்பர் பாலுக்கு போயிட்டாரு. டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ரெண்டாவது சான்ஸ் அதுவும் மிஸ் ஆயிடுச்சு. Dot ball. நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க வம்பன்.
மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி ஏழு.
ஃபிஃப்த் ஓவர் போட Hari. First one extra bounce dot ball. Second one எடுத்து அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா அங்கே இன் பண்ண விரட்டி போயிருக்காரு.
அருமையாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஸ்டாப் பண்ணலாங்க பவுண்டரி. தேர்ட் ஒன் அகைன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக பவுண்டரி போகும்.
மீண்டும் கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து பேக் டு பேக் பவுண்டரிஸ்.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சூப்பர்வான ஒரு பேட்டிங் ஜிவி பேட்டில் இருந்து ஒரு பவுண்டரி.
சிறந்த
நெக்ஸ்ட் ஒன் சுஜிட்டுக்கான ட்ரை. இப்போ தான் இந்த ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சாங்க.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஹாட்ரிக் பவுண்டரி.
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பவுண்டரி ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஜிவி.
மட்டை வீச்சாளர்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுஜிட்டுக்கான ட்ரை. உடம்புல பட்டு போயிருக்கு. Dot ball. Next one நல்லா ஸ்டாப்புங்க. மனோஜ் டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். அந்த எண்டில் அப்படியே நின்ட்டாங்க. விக்கெட்.
சிறந்த ஒரு ஃபீல்டு.
அஞ்சு ஓவருக்கு இங்கே முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க வம்பன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் நீலமணி ஃபர்ஸ்ட் ஒன் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கன் விக்கெட். பாலோட தேர்ட் ஒன் அப்படி ஆக்கர் சூப்பர்வாக போட்டிருக்காரு. நிற்க வச்சு மாற பார்த்துருக்காங்க.
மீண்டும் ஒரு சிறப்பானது பந்து வீச்சு.
விக்கெட்டாக மாற்றிட்டார். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு.
அருமையாக லெக் திசையில் மண்டைக்கு அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹரி ஃபீல்டர் தெளிவாக கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருந்தாலும் ரெண்டு ஓட்டாங்க.
அங்கே தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ரொம்ப கொஞ்சம் தாங்க ஸ்டெம்பில் பட்டிருக்கோம். டேரக்ட் ஹீட்டாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. குமரேசன் பேட்டில் இருந்து ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க.
அருமையாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா? கண்டிப்பாக ஆறு.
ஆறு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் பாலில் ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
சிறப்பானது பந்து வீச்சு.
இதையும் ரன் அவுட்டாக மாற்றுறாங்க. ரன் அவுட். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
விக்கெட்.
முப்பத்தி எட்டு டார்கெட் அப்படிங்கிற மேலே எங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் கள்ளக்குறிச்சி பிரசாந்த், நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசாந்த், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Vamban Prashanth. First over first one கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு.
அருமையாக ஆஃபீஸில் கட் செய்த பந்து நான்காகுமா?
பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சா, ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேங்க.
பவுண்டரிக்கான ஒரு முயற்சி இல்லை.
லைனில் வச்சு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ரெண்டு ரன்.
Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. இது கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரி கண்டிப்பாக போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடிருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா?
அருமையாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? இங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர் விக்கி. எக்ஸலண்ட் எஃபர்ட். பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டாக வந்திருக்கும். நல்ல ஃபீல்டிங். ரெண்டு ரன்.
நடுவரின்
நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. லோ கேப்டா போட்டிருக்காரு.
நேர்த்தியானதொரு பந்து வீச்சு, கீப்பருக்கு தஞ்சம் புகுந்தது.
நல்லா போட்டிருக்காரு எங்கள் Prashanth. Dot ball. Next one another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறப்பானதொரு பந்து வீச்சு.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் பிரசாந்த். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் இது பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி. ரெண்டு பவுண்ட்ரி ரெண்டு டபுள்னு இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
மீண்டும் ஒரு நான்கு. நடுவர் ஒரு ஓவர் முடிவடைந்த நிலையில்
முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க தென்னங்குடி. செகண்ட் ஓவர் பட இங்கே பாலா பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன்.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
நல்ல எஃபர்ட். கடைசி வரைக்கும் விரட்டி பார்த்தாங்க ரெண்டு ஃபீல்டரும்.
நான்கு.
Boundary.
தாம் சந்தித்த முதல்
Second one super delivery. சூப்பராக போட்டிருக்காரு பாலா. நல்லா compact dot ball.
சிறப்பானது பந்து வீச்சு.
Third one உடம்புல பட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் குமரேசன் நல்ல ஸ்டாப். ரெண்டு ஓடல டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் தான் போகும். அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். எஸ் ஒரு ரன். சாரி ஒன்றுன்னு சொல்லி கட் பண்ணியிருந்தேன். அங்கே எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஒரு ரன் ஓட்டாங்க.
பவுண்டரி நோக்கி பந்து சென்று கொண்டிருக்கிறது.
இன்னொரு ரன் ஓடுறாங்களா?
அங்கே ஒரு தடுப்பாளர்கள் தடுக்கப்பட்டு
மொத்தமாக இந்த பால்ல ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சுட்டாருங்க.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் ஆறு.
ஆறு.
வெங்கட் பேட்லேருந்து வர்ற முதல் ஆறு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாரா?
மீண்டும் நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்டரி போதான்னு பார்த்தா விக்கி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு லைனில் வச்சு. ஒரு ரன்.
இல்லை.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க தென்னங்குடி.
தென்னங்குடி அணியினர்
வம்பனுமே முதல் ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் தான் நல்லா போட்டிருந்தாங்க தென்னங்குடி பவுலர்ஸ்.
வம்பன் அணியினரும் இரண்டு ஓவர்களுக்கு இருபத்தி ஐந்து, தென்னங்குடி அணியினரும் இரண்டு ஓவர்களுக்கு
பார்க்கலாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு. இங்கே தேர்ட் ஓவர் பட அஜய் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஹாரா. ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. லைனுக்கு வெளியில் போயிருக்கு ஒரு ஆறு. வெங்கட் பேட்லேருந்து வர ரெண்டாவது ஆறு.
சிறப்பு.
செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். Unstoppable boundary. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. ஃபீல்டர் கைக்கே போகும்னு நினைக்கிறேன். குமரேசன் நல்ல stop. Dot ball. Next one நேருக்கு நேர் லாங்கா சாரி லாங் ஆனில் ஃபீல்டர் நல்ல எஃபர்ட்டை போட்டாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஆறு போயிருக்கு. இந்த ஓவரில் வெங்கட் பேட்லேருந்து வர ரெண்டாவது ஆறு.
Sixer, another one sixer.
Next one full toss ball. ஆளே இல்லாத திசையில் அடிச்சிருக்காரு. Another one boundary.
Another
Remaining மூணு அடிக்கணும்.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சரியான பேஸ். இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அஜய்.
Dot ball.
ஃபோர்த் ஓவர் பட எங்கள் குமரேசன். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஆனாலும் தெளிவாக ஆட்டு போயிருக்காங்க. டிஃபென்ஸ் மைண்ட் செட், ஒரு ரன். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, டாட் பால், போன பால் ஒரு wide. Next one defence mind set, தரையோட தரையாக போயிருக்கு. இந்த ஒரு ரனோட முதல் சுற்றை வெற்றி பெற்று இன்னைய இரண்டாம் அணியாக இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க தென்னங்குடி.